மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். அன்பான ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு மாதமும் பலன் பார்க்குறோம். இதை தவிர ஒவ்வொரு பெயர்ச்சிகளும் மிகப்பெரிய பெயர்ச்சிகள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சனி பகவான் பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இதை மாதிரி பெயர்ச்சிகள்லாம் பார்க்குறோம். இப்போ எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு குரு பெயர்ச்சி அப்படின்னாக்க சற்றேறக்குறைய ஒரு வருஷம், ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னாக்க சற்றேறக்குறைய 1.5 வருஷம், இதுக்கு அடுத்தது சனி பெயர்ச்சி அப்படின்றது சற்றேறக்குறைய எப்போதுமே 2.5 வருஷம் வரும். ஆனால் இந்த ட்ரிப்பு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க சனி பெயர்ச்சியை பொறுத்தளவுக்கு சற்றேறக்குறைய 3 வருஷம் வருது. சரி, எதுக்குனால இந்த மாதிரி 3 வருஷம் வருது அப்படின்னு பார்த்தோம்னாக்க சனி பகவானை பொறுத்தளவுக்கு ரிட்ராகேஷன், அதாவது வக்ர நிலை அடைகிறது. வக்ரம்னாக்க பலம் இழந்து காணப்படுதல். இருக்கிறதுலேயே சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. அப்போ சனி கொடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது, சனி கெடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது. நம்ம ஒரு சின்ன உதாரணம் பார்ப்போமே. இருக்கிறதுலையே பரம பவித்திரமானவர் நல சக்கரவர்த்தி. அந்த நல சக்கரவர்த்தியையே ஒரு 7.5 வினாழிக ஜலத்தில் முக்கி பலன் கண்டவர். அவரை போல கொடுப்பவரும் கிடையாது, அவரை போல கெடுப்பவரும் கிடையாது. அதே போல் பார்த்தோம்னாக்க நவ கிரகங்கள் 9 கிரகங்களில் எந்த கிரகத்துக்கும் ஈஸ்வர பட்டம் கொடுக்கல. ஈஸ்வர பட்டம் கொடுத்த ஒரே கிரகம் நம்மளுடைய சனீஸ்வர பகவானான சனி ஈஸ்வரன். அப்போ நியாயத்தை வழங்குபவன் சனீஸ்வரன். இவரை யாராலையாவது கண்ட்ரோல் பண்ண முடியுமா? இவருடைய தகப்பனான சூரியனாலேயே இவரை கண்ட்ரோல் பண்ண முடியாது. சரி, யாரால தான் சாமி கண்ட்ரோல் பண்ண முடியும்? எம்பெருமான் விநாயக பெருமானாலையும் ஆஞ்சநேயராலையும் தான் இவரை கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்போ இந்த சனி பகவானை பொறுத்தளவுக்கு இந்த வருஷம் சற்றேறக்குறைய 3 வருஷம் இருக்கிறாரு. மார்ச் 2026 வரலும் இருக்கார். சரி, இப்போ இவர் இருக்கிறது அப்படின்ற பொறுத்தளவுக்கு இவர் வக்ர நிலையை அடைகிறாரு. வக்ரம் அப்படின்னாக்க பின்னோக்கி செல்வது, ரிட்ராகேஷன் அப்படின்னு பேர். ரிட்ராகேஷன் அப்படின்னாக்க ஒரு சில சமயத்தை பொறுத்தளவுக்கு ஒரு நட்சத்திர பாதம் வருவார், ஒரு சில சமயம் 2 நட்சத்திர பாதம் ரிட்ராகேஷன் வக்ரம் ஆகி வருவார். அப்படி பார்க்கும்பொழுது இந்த ட்ரிப்பு சனி பகவான் வக்ர நிலையை அடையிறாரு. வக்ர நிலையை அடையிறது எந்த டேட்லேருந்து எந்த டேட்டு வரலும்ன்ற சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ராசிக்கும் அந்த வக்ர நிலை அடையிறதுனால என்னென்ன பலன்கள் அப்படின்றதையும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சனி பகவானானவர் வக்ர நிலையை அடையிறது அப்படின்றது பொறுத்தளவுக்கு வக்ர நிலை தொடக்கம் 19/6/2024.
அன்னைக்கு கிழமை அப்படின்றது வசந்த கிழமையான புதன்கிழமை. மத்தியானம் 3:09 சதய நட்சத்திரம் 3ஆம் பாத கும்பராசியில ஆனி மாசத்துக்கு அது 5ஆம் தேதி வக்ர நிலையை அடையிறாரு. சரி, வக்ர நிவர்த்தி என்னைக்கு பெறாரு அப்படின்னு பார்ப்போமா? 4/11/2024 திங்கக்கிழமை மத்தியானம் 3:22 சதய நட்சத்திரம் 1ஆம் பாதத்துக்கு கும்பராசியில வராரு. அதுக்கு தமிழ் மாதம் அப்படின்றது ஐப்பசி மாதம் 19. இது சற்றேறக்குறைய இந்த சனி பகவானுடைய வக்ர நாட்கள் அப்படின்றது 140 நாட்கள் வக்ர நிலையில இருக்கிறாரு. சனி பகவான் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசி கடக்க சற்றேறக்குறைய 2.5 வருஷம். அதில் இந்த ட்ரிப்பு 3 வருஷம் இருக்கிறாரு, வக்ரமாறது 140 நாள் இருக்கிறாரு. சரி, இப்போ இந்த சனி பகவானை பொறுத்த அளவுக்கு சனி பகவான் இருக்கிற இடத்துலேருந்து சூரிய பகவான் 5ஆம் இடம் வரக்கூடியது, அதாகப்பட்டது ஆனி மாதம் 5ஆம் தேதி. அப்போ சனி பகவான் இப்போ வக்ரம் நிலை நடையில சூரிய பகவான் இருக்கிறது மிதுன ராசியில இருக்கிறாரு. அதே போல சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையிறது அப்படின்றது துலா ராசியில 9ஆம் இடத்துல வரும்போது, சனிக்கு சூரிய பகவான் 9ஆம் இடத்துல வரும்போது சுவாதி நட்சத்திரத்துல வக்ர நிவர்த்தி அடையிறாரு. அப்ப இந்த வக்ர காலகட்டங்கள் 140 நாட்கள் என்னென்ன பலன்கள் தரப்போறார்? என்ன சாமி இதில் நீங்கள் வந்துக்கிட்டு வக்ரம் அப்படின்னாக்க ஒரு ராசி விட்டு ஒரு ராசி மாறினா பலன் தருவாரா, இல்லை ஒரு நட்சத்திரம் விட்டு ஒரு நட்சத்திரம் மாறினா பலன் தருவாரா அப்படின்லாம் கேட்கலாம். எப்பொழுதுமே சதய நட்சத்திரத்தில் அவர் பெயர்றாரு, 3ல வக்ர நிலை அடைகிறாரு, சதயம் 1ஆம் பாகத்தில் வரார். பட் அந்த 140 நாளும் ரொம்ப முக்கியமான நாட்கள். எப்பொழுதுமே சனியை பொறுத்தளவுக்கு பலம் பெறுறதோட பலம் பெறாமல் இருக்கக்கூடிய நாட்கள் தான் மிக மிக சிறப்பான நாட்கள். அவர் வலு இழக்கிறார், ரிட்ராகேஷன் ஆகிறார். சரி, அடுத்தது இந்த சனி வக்ர நிலை அடையக்கூடிய நாளில் கிரகங்கள் என்னென்ன நிலவரத்தில் இருக்காங்க அப்படின்றதையும் ஃபஸ்ட்டு பார்த்துப்போம். அதை காலபுருஷ தத்துவத்துப்படி மேஷ ராசி முதல் ராசி. மேஷ ராசியில செவ்வாய் பகவான், அடுத்தது ரிஷப ராசியில குரு பகவானும், அடுத்தது மிதுன ராசியில சூரிய பகவான், புத பகவான், சுக்கிர பகவானும், அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி 6வது ராசியான கன்னியா ராசியில கேது பகவானும், அந்த சனி பகவான் வக்ரமாகிற நாள் சந்திர பகவான் இருக்கிறது விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில், அதாகப்பட்டது விருச்சிக ராசியில சந்திர பகவான் இருக்கிற நல்ல பெயர்றார். இதை தவிர கும்பராசியில சனி பகவானும், அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின் 12வது ராசியான ராகு பகவானும் இருக்கக்கூடிய நாட்கள்ல இந்த சனி வக்ரம் பெறாரு. இந்த வக்ர காலகட்டங்களில் என்னென்ன நற்பலன்களை தருவார், என்னென்ன கெடுபலன்களை தருவார் அப்படின்றத பார்ப்போம். அதே போல் சனி பகவானை பொறுத்தளவுக்கு எல்லாருமே ஜோதிட சாஸ்திரத்தை சொல்லுவாங்க, சனி பார்த்த இடம் பாழ் அப்படின்னு சொல்லுவாங்க, சனி நின்ற இடமும் பாழ் அப்படிம்பாங்க. அப்போ இந்த காலகட்டங்களில் கும்பத்தில் இருந்து சனி பகவான் சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இருந்து வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய சதய நட்சத்திரம் 1ஆம் பாதம் வரலும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் தருவார் அப்படின்றத ஒவ்வொரு ராசிக்காக பார்ப்போமா? அன்பார்ந்த மேஷராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? சனி பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே 3, 6, 8, 12 மற்றும் 2, 11 சனி பகவான் இருக்கிறது மிக மிக சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம். அப்போ மேஷராசிக்கு பொறுத்தளவுக்கு இன்றைய காலகட்டங்களில் சனி பகவான் 11ஆம் இடத்துல இருக்கார். 11ஆம் இடத்துல இன்றைக்கி ட்ராவல் பண்ணுற நட்சத்திரமும் சதய நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணுறார். 11ஆம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் லாபஸ்தானம் அப்படிம்போம். லாபஸ்தானத்தில் லாபஸ்தானாதிபதியான சனி பகவானே உட்கார்ந்துருக்கார். அப்போ நீங்கள் செய்கின்ற தொழிலில் இந்த காலகட்டங்களில் ஏற்றம் ஏற்றம் ஏற்றம், கண்டிப்பாக ஏற்றம் மட்டுமே இருக்கும். ஏன் அப்படின்னாக்க 10ஆம் இடம் 11ஆம் இடம் ரெண்டுக்கும் அதிபதி சனி பகவான். அதை நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிம்போம். அப்போ 10ஆம் இடத்ததிபதியான ஜீவனக்காரகனான கர்ம காரகனான சனி பகவானே 11ஆம் இடத்துலையும் இருக்கார். அவர் வக்ரமாய் இருக்கிறார். அப்போ இந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு தொழிலில் கடந்த காலகட்டங்களில் சுணக்கம் இருந்துச்சு. அந்த சுணக்கங்கள் அத்தனையும் தீரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்கும். சரி, அதுக்கு அடுத்தது சதய நட்சத்திரம் அப்படின்றது ராகுவுடைய நட்சத்திரம். ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம். அந்த ராகுவும் உங்களுக்கு 12ஆம் இடத்துல, ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். நல்லவர் நல்ல இடத்துல இருக்கணும், கெட்டவர் கெட்ட இடத்துல இருக்கணும். அப்போ கெட்டவரான ராகு கெட்ட இடமான 12ஆம் இடத்துலையே இருக்கார். நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் 12ஆம் இடம் அப்படின்றது வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போன்ற இடங்களுக்கு தொடர்பு ஏற்படக்கூடிய மாநிலம். அதில் அந்த ராகு அப்படின்றது கடல் கடக்கக்கூடிய ஸ்தானத்துக்கு உண்டானவரும் ராகு. அப்போ அந்த ராகுவோட நட்சத்திரம் சனி பகவான் வாங்கியிருக்கிறதுனால உங்களுடைய வேலை நிமித்தமாக, உங்களுடைய தொழில் நிமித்தமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம்னு சொல்லலாம். சரி, அங்கே எதுக்கு எதுக்காக போகலாம் அப்படின்னாக்க, படிக்கிற குழந்தைகளாக இருந்தாக்க மேல் படிப்புக்காக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழில் பண்ணக்கூடிய மேஷராசி அன்பர்களாக இருந்தாக்க வேலை வாய்ப்புக்காக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
இதை தவிர க்ரீன் கார்டுக்கு ட்ரை பண்ணக்கூடியவங்க, பிஆருக்கு ட்ரை பண்ணக்கூடியவங்க, விசாவுக்கு ட்ரை பண்ணக்கூடியவங்க, இவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டங்கள், இந்த சனி வக்ரமான காலகட்டங்கள் 140 நாளும் யோகமான காலம்னு சொல்லலாமா? யோகமான காலம்னே சொல்லலாம். அப்போ இவங்களுக்கு படிக்கிறவங்களுக்கும் சரி, உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் ஏற்றமான காலகட்டங்கள். இதை தவிர இரும்பு, ரசாயனம், கெமிக்கல் செய்கின்ற தொழிலில் உள்ளவங்களுக்கும் இந்த காலகட்டங்கள் ஏற்றமான காலகட்டங்கள். இதை தவிர ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்யக்கூடிய, அதாகப்பட்டது நிலம் வாங்கி விற்கக்கூடிய நிலத்தரகர்கள் மற்றும் பில்டிங் ப்ரொமோட்டர்ஸ், அபார்ட்மெண்ட் ப்ரொமோட்டர்ஸ் ஆகியோர்களுக்கும் இந்த சனி வக்ர காலகட்டங்களில் மிகப்பெரிய யோகமான காலகட்டம் அப்படின்னும் சொல்லலாம். அப்போ படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் சரி, உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களுக்கும் இது ஏற்றமான காலகட்டங்கள். சரி, அடுத்தது இன்னொன்று சொல்லுவாங்க ஜோதிட சாஸ்திரத்தில், சனி பகவான் பார்க்கக்கூடிய இடம் பிரச்சனைகளை தரும் அல்லது ஜோதிட சாஸ்திரத்தில் பாழாக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படின்னும் நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இப்படி சொல்லும் பொழுது சனி பகவானவன் கும்பராசியில் இருந்துக்கிட்டு மூணாம் பார்வையாக உங்கள் ராசியே பார்க்குறார். அவர் வக்ரமாகக்கூடிய நாளில் அங்கே ராசிநாதனான செவ்வாயும் இருக்கிறார். அப்போ இந்த மேஷராசி என்பவர்களுக்கு உடல் நலத்தில் சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அப்போ எச்சரிக்கையோடு இருக்கணும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க, சனி செவ்வாயோடைய வீட்டில் இருக்கிறதுனாலையும் செவ்வாயை பார்க்கறதுனாலையும் இரத்த தொடர்புடைய உபாதைகள், அதாவது பிபி, கொலஸ்ட்ரால் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இந்த காலகட்டங்களில் இருக்கணும். இதை தவிர சனி பகவானுக்கு பொறுத்தளவுக்கு சத சப்தம பார்வை அப்படின்றது உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான சிம்மத்தை சனி பகவான் சத சப்தம பார்க்கிறார். அந்த சிம்மத்துக்கு அதிபதி அப்படின்றது சூரிய பகவான். அந்த சூரிய பகவானை பொறுத்தளவுக்கு தகப்பன் ஸ்தானம் அந்த இடம், பூர்வ புண்ணிய புத்திர ஸ்தானம். உங்களுடைய தகப்பனுக்கும் உங்களுடைய மூதாதையர்களுக்கும் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, அல்லது தகப்பனுடைய சொத்துக்களில் லிட்டிகேஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் குலதெய்வ வழிபாடு இந்த காலகட்டங்களில் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடியது உண்டு. ஆத்மகாரகனான சூரியன் இந்த காலகட்டங்களில் அவருடைய இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, புகழ் மங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இதெல்லாம் இப்படி இருக்கே சாமி அப்படின்றது. அதே போல் திருமணமாகி மேஷராசி என்பர்களாக இருந்தாக்க கருச்சிதைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு. இதை தவிர சனி பகவானுக்கு பொறுத்தளவுக்கு விசேஷ பார்வை அப்படின்ற பொறுத்தளவுக்கு 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை மற்றும் 10ஆம் பார்வை. சனி பகவான் 10ஆம் பார்வையாக பார்க்கறது விருச்சிகத்தை பார்க்குறார். அப்போ இந்த விருச்சிகம் அப்படின்றது 10ஆம் இடம் அப்படின்றது நம்மளுடைய ஜீவனஸ்தானம். ஜீவனஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால ஜீவனஸ்தானத்தில் சின்ன சின்ன சிக்கல்கள் உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். பட் பார்ட்னர்ஷிப் தொழிலாக இருந்தாச்சுனாக்க அதில் சின்ன சின்ன சிக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர் உங்களை ஏமாற்றக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல வியாபாரமாகும். ஆனால் பண வரத்தில் சின்ன சின்ன சுணக்கம் ஏற்படும். நாம் கொடுத்த பொருளுக்கு அவங்க லேட்டாக பணம் ரிட்டர்ன் பண்ணுவாங்க. நம்ம லேட்டாக அவங்க ரிட்டர்ன் பண்ணும்பொழுது நாம் கடனாளியாகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. என்ன ஒன்றே ஒன்று அப்படின்னு கேட்டிங்கனாக்க, மேஷராசி என்பவர்களுக்கு பிரகஸ்பதியான குரு பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்து அவர் உங்களுடைய 8ஆம் இடமான விருச்சிகத்தை பார்க்கறதுனால நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த மேஷராசி என்பவர்களுக்கு திருமணம் தடை தாமதம் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சாமி, நானும் ரொம்ப வருஷமாக திருமணத்துக்கு பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஆனால் திருமணம் சரியாகவே நடைபெறலை, காலதாமதம் ஆகிட்டே இருக்குது, ஏதாவது ஒரு காரணம் சொல்லி தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர குரு பகவானானவர் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான ரண ரோக சத்ருஸ்தானத்தில் உள்ள கேது பகவானை பார்க்குறார். வேலையில் இதுவரையிலையும் கான்ட்ராக்டில் இருந்துக்கிட்டு இருந்த அன்பர்களுக்கு வேலையில் கன்ஃபார்ம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப நாளாக நான் வந்து கான்ட்ராக்ட் வேலை தான் பார்க்குறேன் சாமி, என்னை கன்ஃபார்ம் பண்ணுவாங்களா கன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வக்ர பயிற்சியான 140 நாளைக்குள்ளார கண்டிப்பாக உத்தியோகத்தில் கான்ட்ராக்டில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கன்ஃபார்ம் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் மிக மிக அதிகம்னு சொல்லலாம். இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான, அதாகப்பட்டது ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தை அதாகப்பட்டது அவர் பார்க்கறது அப்படின்றது மகரத்தை பார்க்குறார். மகரத்தை பார்க்கறதுனால சுய முயற்சிகள், ரொம்ப நாளாக அடிமை தொழில் பண்ணிக்கிட்டு இருந்த, அதாவது அடுத்தவங்கள்ட்ட கைகட்டி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் சுய தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிரிந்த கணவன் மனைவி தம்பதிகளுக்கு இந்த காலகட்டங்களில் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஏன்னா பிரகஸ்பதியான குரு பகவான் 2ஆம் இடத்துல இருக்கார். அவருடைய பார்வை 6ஆம் இடத்தையும் பார்க்குது. உங்களுடைய 8ஆம் இடத்தையும் பார்க்குது, அதே போல் 10ஆம் இடத்தையும் பார்க்குறது மிக மிக சிறப்பாக இருக்குமா? மிக மிக சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம். அப்போ இந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு சனி வக்ர பெயர்ச்சி அடைந்தாலும் மேஷராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் பொன்னான காலகட்டம்னு சொல்லலாமா? பொன்னான காலகட்டம்னே சொல்லலாம். சரி, ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ பிரணவநாதனோ சரியில்லாமல் இருந்து சனி வக்ரம் அடைஞ்சும் அதுக்கு உண்டான நல்ல பலன்கள் கிடைக்கல அப்படின்னாக்க செய்யக்கூடிய எளிய பரிகாரம் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. தொடர்ந்து ஒரு 11 பிரதோஷம் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் 11 பிரதோஷத்துக்கு ஈஸ்வரனுக்கும் நந்தீஸ்வரருக்கும் பால், பன்னீர், இளநீர் வாங்கி கொடுத்து அபிஷேக திரவியங்களை வாங்கி குடிச்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக வரக்கூடிய பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகளும் எம்பெருமான் ஈஸ்வரனுடைய பார்வைப்பட்டு நல்லபடியாக ஆகுமா? நல்லபடியாக ஆகும். சரி, இதை தவிர பொறுத்தளவுக்கு பக்கத்தில் உள்ள ஈஸ்வரன் கோயிலுக்கு மாதம் 2 லிட்ரு நாட்டுச்சக்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்து அதில் 1 லிட்ரு நாட்டுச்சக்கு நல்லெண்ணெயை ஈஸ்வரனுடைய மேனிக்கு அபிஷேகத்துக்கு வச்சுக்க சொல்லுங்கள். இன்னும் ஒரு லிட்ரு நாட்டுச்சக்கு நல்லெண்ணெயை தீபம் ஏற்ற வச்சுக்க சொல்லுங்கள். இதை தவிர அங்கே உள்ள குருக்களுக்கோ அல்லது பூசாரிக்கோ 500 ரூபா பணமும் கொடுத்துக்கிட்டு வாங்க. அப்போ ஈசனுடைய மேனி மனம் குளிரும்போது நம்ம குடும்பத்தில் உள்ள அத்தனை குழப்பங்களும் தீரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம்னு சொல்லலாம். அடுத்தது அந்த ஈஸ்வரனை டெய்லி தொட்டு பூஜை பண்ணக்கூடிய அந்த பூசாரியோ அல்லது சிவாச்சாரியாரோ அல்லது குருக்களோ மனம் சந்தோஷப்படும் பொழுது இன்னும் அந்த ஈஸ்வரனை நல்லபடியாக பார்த்துப்பார். அப்போ இந்த பரிகாரங்களை சொல்லிட்டு வாங்க. இதை தவிர ஒரு சனி பகவானுடைய காயத்ரி சொல்லித்தரேன். இந்த சனி பகவானுடைய காயத்ரியை ஒவ்வொரு சனிக்கிழமையும் தொடர்ந்து ஒரு 21 முறை சொல்லிட்டு வாங்க. ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க அஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். இதை இந்த யூடியூப்பில் ஸ்லைடில் கடைசியில் உள்ளதில் கொடுக்குறேன். அதை எழுதி வச்சுக்கிட்டு டெய்லி படிச்சுக்கிட்டு வாங்க. முக்கியமாக இந்த 140 நாளும் படிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க வந்த பிரச்சனையும் சரி வருகின்ற பிரச்சனையும் சரி எம்பெருமான் ஈஸ்வரன் பேரை சொல்லும் பொழுது விலகுமா? விலகும்.
ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.